mesiyavinoozhiyangal வழங்கும்
சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம். நீயே சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே இறைவா, உம்மை துதித்து போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் வாழுகின்ற பகுதிகளில் உண்மையாக இருக்கின்ற இறைவனாகிய உமக்கு சான்று பகர வேண்டும். உண்மை பேசுவதின் வழியாகவும், நேர்மையாக நடப்பதின் வழியாகவும், அன்பு செய்து மற்றவர்களை ஏற்றுக்கொள்வதின் வழியாகவும் நாங்கள் இயேசுவை அறிக்கையிட வேண்டும். நாங்கள் இயேசுவை சார்ந்தவர்கள், உண்மை கடவுளை சார்ந்தவர்கள் என்பதை என் நிலையிலும் நாங்கள் மறைத்து விடாமல் அதற்கு ஒப்பான உண்மை எங்கள் வார்த்தைகளில் இருக்கட்டும், அதற்கு ஒப்பான நீதி எங்களுடைய செயல்களில் விளங்கட்டும், அதற்கு சமமான அன்பு எங்கள் வாழ்க்கை முழுவதும் ஓடட்டும். தெய்வமே, இயேசுவினுடைய மதிப்பீடுகளை நாங்கள் எங்களுடைய முகத்தில் தாங்கிச் செல்ல வேண்டும், வார்த்தையில் தாங்கிச் செல்ல வேண்டும், செயலில் தாங்கிச் செல்ல வேண்டும். வரம் தாரும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், பனிரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இயேசு அவர்களிடம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை மானிட மகனும் கடவுளின் தூதர் முன்னிலையில் ஏற்றுக்கொள்வார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பானவர்களே, ஒரு சிலருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், எப்பொழுது பார்த்தாலும் இயேசு, கடவுளுடைய கடவுள், கிறிஸ்து, அன்னை மரியா, புனிதர்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் உண்மை இருக்காது. பொய்யும் பித்தலாட்டம் தலைவிரித்து ஆடும்.
இயேசு இயேசுவை அவர்கள் அறிக்கையிடவும் இல்லை, இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. மக்கள் மத்தியில் இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவன் உண்மையை பேசி உண்மையாக நடக்காவிட்டால் எத்தனை மறைவுரைகளும் ஆற்றுவார், எவ்வளவு நற்காரியங்களை போன்ற வெளி வேடத்திலும் அவன் ஈடுபட்டிருக்கலாம். இயேசுவை அவன் அறிக்கையிடவும் இல்லை, இயேசுவை அவன் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. நடத்தையில் காட்டுங்கள். மூன்று எட்டிலே மத்தேயு நற்செய்தியிலே வாசிப்பதை போல மனம் மாறியவர்களுக்கேற்ற செயல்களை செய்து காட்டுங்கள். God bless you. Praise the Lord.